தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை, அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுகிறோம் என்று puducherry bjp மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். puducherry யில் பாஜக நிர்வாகிகளுடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த bjp மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, நடைபெறவுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் அடுத்து வரும் மாதங்களில் கட்சியின் வளர்ச்சிக்கு என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனை செய்ய மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற பதினான்காம் மற்றும் பதினைந்தாம் தேதி puducherry நடைபெறவுள்ளது. இதில் மாநில தேர்தல் பொறுப்பாளர் மன்சுக் மண்டோவியா கலந்து கொள்கிறார் என்றும் தெரிவித்தார். puducherry யை ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை, அனைவரும் ஒன்றாக தான் இருக்கிறோம் என்றும் வருகின்ற தேர்தலில் ஒருங்கிணைந்து செயல்படுவோம் என்றும் தெரிவித்தார். முன்னாள் bjp தலைவர் சுவாமிநாதன் கட்சியிலிருந்து விலகியது குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சுரானா, சுவாமிநாதனிடம் மீண்டும் பேசியிருக்கிறோம், தங்களுடன் இணைந்து அவர் செயல்படுவார் என்றும் குறிப்பிட்டார். வருகின்ற தேர்தலில் bjp போட்டியிடும் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற அனைத்து பணிகளையும் செய்து தருவதாகவும் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்தார். பேட்டியின் போது bjp மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஊடகப் பிரிவு தலைவர் அருள்முருகன் ஆகியோர் உடனிருந்தனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் குடிநீர் மாதிரிகளை ஆய்வு செய்ய puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளார். puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை, ஒதியஞ்சாலை உள்ளிட்ட சில பகுதிகளில் குடிநீர் சம்பந்தமாக சில புகார்கள் வந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்றது. பொதுப்பணித்துறை, நீர்ப்பாசனத்துறை மற்றும் பொது சுகாதாரத்துறை உள்ளிட்ட அரசு துறை உயர் அதிகாரிகள், உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் சார்பு ஆட்சியர் இசிடா ரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பல ஆண்டுகளாக முத்திரைப்பாளையம் பகுதியிலிருந்து குடிநீர் உருளையன்பேட்டை பகுதிக்கு வருகிறது என்றும் இடையில் ஏதேனும் கழிவுநீர் கலக்கிறதா என்பது குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் ஓரிரு நாளில் இப்பணி முடிவடையும் என்றும் தெரிவித்தனர். மேலும் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம் என்றும் தெரிவித்தனர். பல்வேறு பகுதிகளில் குடிநீரை எடுத்து ஆய்விற்கு அனுப்பும்படி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் அப்பகுதிகளில் சுகாதாரத்துறை ஊழியர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி குடிநீரை சுத்தமாகவும் கொதிக்க வைத்தும் குடிக்குமாறும் வலியுறுத்த வேண்டும் என்று ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். மேலும் பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளில் குடிநீரை சேமித்து ஆய்வு மேற்கொள்ள உத்தரவிட்டார். சட்டமன்ற உறுப்பினர் நேரு பேசுகையில் அனைத்து துறை அதிகாரிகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வலியுறுத்தி உருளையன்பேட்டை தொகுதி மக்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. puducherry முதலியார்பேட்டை, உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் இதனை குடிக்கும் பொதுமக்கள் வாந்தி பேதி மற்றும் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகின்றனர். மேலும் இதன் மீது நடவடிக்கை எடுக்க பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை, முதலியார்பேட்டை உள்ளிட்ட தொகுதிகளில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்த சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் மூன்று பேர் இறந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கழிவுநீர் கலந்த குடிநீரை போர்க்கால அடிப்படையில் சுத்தப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி உருளையன்பேட்டை தொகுதி மக்கள் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து puducherry அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து திமுக மாநில அமைப்பாளர் சிவாவை அழைத்து பேசிய தலைமை பொறியாளர் வீரசெல்வம் இரண்டு தினங்களில் பிரச்சினைகள் சரி செய்யப்படும் என்று உறுதியளித்தார். இதனையடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதுகுறித்து திமுக மாநில அமைப்பாளர் சிவா கூறுகையில், புதுச்சேரியில் தரமற்ற நிலையில் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இதனை குடிப்பதால் சிறுநீரகம் செயலிழப்பு உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு பொதுமக்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே கொடுத்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றாவிட்டாலும் சுத்தமான குடிநீரை வழங்க வேண்டும், போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். puducherry அரசு மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு வேலை கேட்டு வாரிசுதாரர் அடிப்படையில் இளைஞர் ஒருவர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry மின்துறையில் ஏஎல்ஐயாக பணிபுரிந்தவர் அசோத்தம்மன். இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மரணமடைந்தார். இதனையடுத்து அவரது மகன் தமிழரசன் வாரிசுதாரர் வேலை கேட்டு விண்ணப்பித்துள்ளார். ஆனால் ஐந்து ஆண்டுகளை கடந்தும் அவருக்கு வேலை வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற விபத்தில் காயமடைந்த தமிழரசன் வருமானமின்றி மிகுந்த சிரமத்துக்கு உள்ளானார். இதனையடுத்து puducherry மின்துறை தலைமை அலுவலகத்தில் வாரிசுதாரர் வேலை கேட்டு தனிநபராக விபத்தால் காலில் மாவு கட்டு போட்ட நிலையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து போலீசார் உங்களது கோரிக்கையை அரசிடம் தெரிவிப்பதாக உறுதியளித்தனர். இதனை ஏற்க மறுத்த மின்துறை அதிகாரிகள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று தமிழரசன் வலியுறுத்தினார். அதன்படி மின்துறை உயரதிகாரிகள் தமிழரசனை தொடர்பு கொண்டு இரண்டு நாளில் அவரது பணிக்கான கோப்பை அரசிற்கு அனுப்புவதாக உறுதியளித்தனர். அதன்படி கோப்பு அனுப்பி தனக்கு பணி கிடைக்காவிட்டால் மீண்டும் போராட்டத்தை தொடர்வேன் என்று தமிழரசன் கூறிவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்றார். இதனால் மின்துறையில் பரபரப்பு ஏற்பட்டது.
puducherry மாநிலம் முழுவதும் தரமான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்ய வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: puducherry மாநிலம் முழுவதும் குடிநீரில் கழிவுநீர் கலந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இருப்பதற்கு அதிகாரிகள் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும். ஏதோ ஒரு நாளில் நிகழ்ந்துவிட்ட தவறாக இதனை எண்ணி கடந்துவிட முடியாது. ஒவ்வொரு நாளும் சரியான முறையில் குடிநீர் விநியோகம் நடக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு பொதுப்பணித்துறைக்கு உண்டு. அவ்வாறு செயல்பட்டு இருந்தால் மூன்று உயிர்கள் பறிபோயிருக்காது. இத்தனை பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். மழைக்காலங்களில் குடிநீருடன் கழிவுநீர் தேங்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இவற்றை போர்க்கால அடிப்படையில் பொதுப்பணித்துறையினர் மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ரீகன் ஜான்குமார், அத்தியாவசியமான மற்றும் மக்களின் உரிமையான சரியான குடிநீரை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை கோரிக்கை மனுவாக அளித்திருக்கிறோம். எனவே அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து நிலைமையை சரி செய்ய வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் மக்களை ஒருங்கிணைத்து மாநிலம் முழுவதும் பெரும் போராட்டம் நடத்துவோம் என்றும் எச்சரித்தார். puducherry செவாலியே செல்லா நாயக்கர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செவாலியே செல்லா நாயக்கர் பிறந்தநாள் விழா அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி puducherry நகராட்சி மேரி ஹாலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்லா நாயக்கரின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், லட்சுமிகாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து செல்லா நாயக்கரின் குடும்பத்தை சார்ந்த உறவினர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பாளர் கணபதி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு செல்லா நாயக்கரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து puducherryயில் பல்வேறு தலைவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டது போல செல்லா நாயக்கருக்கும் சிலை அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஜேசிஐ puducherry மெட்ரோ சார்பில் வில்லியனூர் பகுதியில் கண்தானம் விழிப்புணர்வு பேரணியை வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய முதன்மை மருத்துவர் துவக்கி வைத்தார். puducherry வில்லியனூர் பகுதியில் ஜேசிஐ puducherry மெட்ரோ சார்பில் ஜேசிஐ வார விழாவை முன்னிட்டு கண்தானம் விழிப்புணர்வு பேரணியை வில்லியனூர் அரசு சுகாதார நிலையத்தின் முதன்மை மருத்துவர் மற்றும் மணக்குள விநாயகர் கல்லூரியின் முதல்வர் ஆகியோர் பேரணியை துவக்கி வைத்தனர். மேலும் இந்த பேரணியை ஜேசிஐ puducherry மெட்ரோ தலைவர் ஆரோக்கியமேரி ஜோசி, ஜேசிஐ வார விழாவின் தலைவர் சுந்தர வடிவேல், ஒருங்கிணைப்பாளர் ராஜா மற்றும் ராமன், சாசன தலைவர் கற்பகநாதன், செயலாளர் திவ்யா மற்றும் முன்னாள் தலைவர்கள் வைத்தியநாதன், வெங்கடேசன், விநாயகம், ரங்கநாதன், கதிரவன் உட்பட நிர்வாகிகள் ஒன்றிணைந்து பேரணியை தலைமை தாங்கி துவக்கி வைத்தனர். மேலும் ஜேசிஐ வார விழாவை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் மருத்துவ பரிசோதனை முகாம், யோகா போட்டி நடைபெற்றது. மேலும் இந்த பேரணியில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் நர்சிங் கல்லூரி மாணவிகள் மற்றும் Villianur Mahatma Gandhi institute of paramedical science மாணவிகள் பேரணியில் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு எந்த உதவியும் செய்யாத அரசை கண்டித்து வருகின்ற பதிமூன்றாம் தேதி முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று புதுவை மாநில விளையாட்டு வீரர் நலச்சங்கம் அறிவித்துள்ளது. புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலச்சங்கத்தின் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் எஸ் எஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் தலைவர் கராத்தே வளவன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நிர்வாகிகள் ராஜ், சதீஷ், அன்பு, நிலவன், அறிவுமணி, அசோக், தசேந்திரன், செந்தில் வேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். puducherry நகரத்தின் முக்கிய பகுதியாக விளங்கும் முத்தியால்பேட்டை தொகுதி புதுவை அரசின் விளையாட்டுத் துறையால் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. முத்தியால்பேட்டை தொகுதியில் எந்த ஒரு புதிய விளையாட்டு அரங்கமும் எந்த ஒரு விளையாட்டு வீரர்கள் வளர்ச்சி திட்டத்தையும் இதுநாள் வரை ஏற்படுத்தப்படாமல் உள்ளதை கண்டித்தும், முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான எந்தவித உதவியும் வழங்காததை கண்டித்தும், கடற்கரை ஓரத்தில் அனைத்து வசதிகளும் கூடிய விளையாட்டு அரங்குகள் ஏற்படுத்த கோரியும், கடல் மற்றும் கடற்கரை சார்ந்த விளையாட்டுகளை மேம்படுத்த கோரியும், விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதற்கான இடவசதிகள் ஏற்படுத்தி தராததை கண்டித்தும், முத்தியால்பேட்டை தொகுதியில் அமைந்துள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு பயிற்சி மேற்கொள்வதற்கு தகுந்த ஏற்பாடுகள் செய்து தரக்கோரி வருகின்ற சனிக்கிழமை முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகில் கண்டன ஆர்ப்பாட்ட பொதுக்கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அரியாங்குப்பம் கண்ணம்மா தோட்டம் பகுதியில் வசிக்கும் பிறவிலேயே கால்கள் செயலிழந்த பனிரெண்டு வயது சிறுமிக்கு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் நடக்க உதவிடும் உபகரணங்களை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி கண்ணம்மா தோட்டம் பகுதியில் பிறவிலேயே குறைபாடு உள்ள பனிரெண்டு வயது சிறுமிக்கு நடக்க முடியாத காரணத்தால் இரண்டு கால்களும் செயலிழந்துவிட்டது. இந்த சிறுமிக்கு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் நடக்க உதவிடும் உபகரணங்கள், ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் வழங்கி ஆறுதல் கூறினார். நிகழ்வின் போது தொகுதியின் செயலாளர் ராஜா, தொகுதியின் துணை செயலாளர் சிவா, மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வார்டு செயலாளர்கள் பாலு, ஜெயக்குமார், பன்னீர்செல்வம், தொகுதியின் மேலவை பிரதிநிதி குமரன், மாநில எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் திரு அன்பழகன், வார்டு துணை செயலாளர் அன்பு, மேற்கு வார்டு துணை செயலாளர் அன்பு, எம்ஜிஆர் மன்ற தொகுதியின் செயலாளர் திரு இளங்கோ சரவணன், திரு செல்வம், திரு காசிநாதன், முனியப்பன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காட்டிரிக்குப்பத்தில் பாஜக பிரமுகர்கள் ரவி மற்றும் அற்புதராஜ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக அவரது ஆதரவாளர்களால் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா தொகுதியின் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் முக்கிய நிகழ்வாக காட்டிரிக்குப்பத்தில் உள்ள அஷ்டலிங்க சிவாலயம் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர விசுவாசியும் பாஜக பிரமுகர்களுமான ரவி மற்றும் அற்புதராஜ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு புடவைகள் மற்றும் அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவையொட்டி சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர விசுவாசியும் பாஜக பிரமுகர்களுமான எம் ரவி மற்றும் எஸ் அற்புதராஜ் ஆகியோர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் வெளியூர் பகுதி மக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பட்டு புடவை வழங்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வெளியூர் லட்சுமி திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பட்டு புடவை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடும் விதமாக பட்டாசு மற்றும் வான வேடிக்கை வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி பிரம்மாண்டமான ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆர் ஆர் பேரவை மற்றும் பூக்கடை ரமேஷ் நண்பர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸ்பின்கோ அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸ்பின்கோ அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கரன் தலைமை தாங்கினார். தொழிற்சங்க நிர்வாகிகள் எல்லப்பன், மஞ்சனி, முருகன், ராமலிங்கம், தேசிங்கு, ரமேஷ், ராஜாராம், நடராஜன், ரஞ்சித், ரவிச்சந்திரன், பழனி ராஜா, இளங்கோ, துரைலிங்கம், ஞானபிரகாசம், சுதாகர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சென்னை ஐகோர்ட் தீர்ப்பின்படி தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மூன்று ஆண்டு கால நிலுவை ஊதியத்தை வழங்க வேண்டும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பணிக்கொடை வழங்க வேண்டும், ஐம்பத்தெட்டு வயது முடிந்தவர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது.
சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry பாஜக கட்சியின் நியமன சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் நேற்று தனது பிறந்தநாளை கொண்டாடினார். விழாவையொட்டி அவரது ஆதரவாளர்கள் புதுவை மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தி தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து சேதராப்பட்டு வளாகத்தில் உள்ள கற்பக விநாயகர் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தனுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பரிவட்டம் கட்டி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் வன்னியர் வளர்ச்சி இயக்க நிர்வாகி செந்தில் கவுண்டர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். சேதராப்பட்டு புதுக்காலனி திடீர் நகரில் பெண்களுக்கு புடவைகள் மற்றும் பொதுமக்களுக்கு பிரியாணியும் வழங்கினார். மந்தவெளி செங்கழுநீர் அம்மன் கோவிலில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கரசூரில் நடந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினருக்கு அவரது ஆதரவாளர்கள் கிரேன் மூலமாக ரோஜா மாலை அணிவித்தனர். நிகழ்ச்சியில் புதுவை மாநில பாஜக கட்சியின் தலைவர் வி பி ராமலிங்கம், அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேசன், அசோக் பாபு, பாஜக கட்சியின் துணைத் தலைவர் ஜெயக்குமார் ரெட்டியார், தொழிலதிபர் சதாசிவம், எம் எம் சி மனோகரன், நாகரத்தினம், புருஷோத்தமன், பாஜக மாநில துணைத் தலைவர் Meena, P R T Prabhu, Kurumampet Venkateswaran, Pakkiri, பாஜக கட்சியின் பட்டியலணி தலைவர் காத்தவராயன், ஓபிசி அணி தலைவர் கோவிந்தன், தொகுதியின் பொறுப்பாளர் பெருமாள் மற்றும் பலரும் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னதாக சேந்தநத்தம் சந்தோஷ் நண்பன் இல்லத்தில் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டியும் வழங்கப்பட்டது. மேலும் கூடப்பாக்கம் சிவன் கோவில் குடியிருப்பு பகுதி, விளையாட்டு திடல் பகுதி, கல்மேடுபேட், அரசூர், பொறையூர், சேந்தநத்தம், தொண்டமானத்தம், பிள்ளையார்குப்பம் ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் அவர்களுக்கு பொதுமக்கள் மேல தாளம் முழங்க உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். மேலும் ஊசுடு தொகுதி முழுவதும் பெண்களுக்கு புடவைகளும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் மற்றும் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு போதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் மாலை சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கொந்தமூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துருவை முத்துவேல், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஓம்பூர் நிருபர் ஜெயச்சந்திரன், வல்லம் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ஏழுமலை, கீழ்கூத்தாம்பாக்கம் ஐயப்பன், ஆப்பிரம்பட்டு விஜயபாஸ்கர், ராஜதுரை, கிளியனூர் சிவக்குமார், Tindivanam Sangeetha, sweet stall Viswabharathi, doctor Vishnupriyan, பெருமக்கள் வழக்கறிஞர் ராசு, காயல்மேடு பூக்கடை வெற்றி, கோவில் பூசாரி லட்சுமி அம்பாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழா மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழா மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பூஜையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பெயரில் பூஜைகள் செய்து முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டிரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். வணக்கம் நண்பர்களே, பிளாக் பூஸ்டர் மென்ஸ் வியரின் புதிய உதயம் Usha fashion women's collection and kids, Usha fashions and Sudhan textiles. எங்களிடம் பெண்களுக்கு தேவையான புடவை, churidar, tops, panties, inners, nighties என அனைத்து ஆடைகளும் மற்றும் குழந்தைகளுக்கு மிக குறைந்த விலையில் தரத்துடன் கிடைக்கும். எங்களிடம் வாங்கும் அனைத்து ஆடைகளுக்கும் சிறப்பு தள்ளுபடி உண்டு. எங்களும் என்றும் தங்கள் நல் ஆதரவை நாடும் Usha fashions and Sudhan textiles, number ஒன்று, பாரதி வீதி, தீயணைப்பு நிலையம் அருகில், டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர், கதிர்காமம், puducherry ஒன்பது. மொபைல் நம்பர் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஒன்பது ஆறு மற்றும் ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம்.